Hi guys, welcome to all. So இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இன்ட்ரடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ரீசியஸாக இருக்கணும் அப்படின்றத நான் லாஸ்ட் இயர் எடுத்த கிளாஸஸில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அது மாதிரி உங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் நம்மளோட சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்கக்கூடிய ரோபோட்டிக்ஸ், ரோபோட்ஸ் அண்ட் பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாப்பிக்கான மேற்கோள்கள் ஒரு நாற்பம்பா. இது உங்களுக்கு எது இன்ட்ரடக்ஷனில் யூஸ் பண்ண ஓகேவா இருக்குது, அது கன்க்ளூஷனில் எது ஓகேன்னு உங்களோட ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற போல் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் எந்த அளவுக்கு நீங்கள் மேற்கோள்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மார்க் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். இன்ட்ரடக்ஷன் ரொம்ப முக்கியமானது கொஷினுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எவாலுவேட்டர் உங்களோட கொஷினை படிக்கிறதுக்கான ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடியது அது. அதே போல் கன்க்ளூஷன் எவ்வளோ மார்க் போடணும் அப்படின்றத டிசைட் பண்ண வைக்கிறது. ஸோ அந்த இடத்துல இதெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குட் ஸ்கோர் கிடைக்கும். கிளியர்? ஸோ ஃபுல் மார்க் எடுக்கணுமா இல்லை அதுக்கு கம்மியாக எடுக்கணுமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது இந்த கன்க்ளூஷன் தான். ஸோ அதை ரொம்பவே ப்ரீசியஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.